Kanyakumari மாவட்டம் அருமனையில் இந்து சமூக மக்கள் மற்றும் கோயில் நிர்வாகம் இணைந்து நடத்தும் பொங்கல் விழாவின் முதல் நாள் நிகழ்வுகள் தொடங்கியுள்ளன. இது தொடர்பாக சேவா பாரதி மாநில துணைத் தலைவர் சுமதி மனோகரனிடம் செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் அருமனையில் அருமனை வட்டார இந்து சமுதாயம் மற்றும் ஆலய கமிட்டி இணைந்து நடத்தும் 22வது பொங்கல் விழாவானது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. 2 தினங்கள் நடக்கும் இந்த நிகழ்வானது இன்று பொங்கல் வழிபாட்டுடன் இந்த நிகழ்ச்சி துவங்கி இருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கு பொங்கல் வழிபாடு நடத்தி வருகிறார்கள். நாளை இங்கு கலாச்சார ஊர்வலம் சனாதன சங்கமும் நடக்கிறது. இது குறித்து நாம் கூடுதலாக பேசலாம். சுமதி மனோகரன் நம்மோடு இணைகிறார், இந்த விழா பொறுப்பாளர். வணக்கம் மேடம், இந்த விழா எப்படி நடந்தது, இதை பத்தி கொஞ்சம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பொங்கல் விழாவானது 22 ஆண்டுகளாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது பொங்கல் விழா விவசாயிகளுடைய நலனுக்காக நம்ம ஆண்டுதோறும் ஒரு திருவிழாவுக்கு முதல் நாள் இந்த பொங்கல் போட்டு நூற்றுக்கணக்கான பெண்கள் சேர்ந்து பொங்கல் போட்டு நம்ம வழிபடுவது வழக்கம். அது விவசாய நலனுக்காக. மறுநாள் நாளைய தினம் 500க்கும் மேற்பட்ட கலை நிகழ்ச்சிகளோடு நம்முடைய கலாச்சார ஊர்வலமானது நடைபெற இருக்கின்றது. அதுல சனாதன சங்கமம் என்றுள்ள தலைப்பில 1000க்கும் மேற்பட்ட காவி கொடி ஏந்திய முருக பக்தர்கள் வர இருக்கின்றார்கள். உயர் திரு Annnamalai அவர்கள் நாளைக்கு சிறப்பு விருந்தினராக நமக்கு வந்து வழிகாட்ட இருக்கின்றார்கள். இதனை அத்தனை பேரும் சேர்ந்து இந்த சனாதன தர்மத்தில் நம்முடைய கலாச்சார ஊர்வலத்திலும் பங்கு பெறுவதற்கு ஆண்டுதோறும் 22 ஆண்டுகளாக நடைபெறக்கூடிய இந்த ஆண்டும் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும். இது சிறப்பாக நடக்க வேண்டும். நம்முடைய பாரதம் செழிக்க வேண்டும் என்று
சனாதனத்தை பறைசாற்றும் விதமாக அருமனை வட்டார
நம்முடைய சனாதனத்தை பறைசாற்றும் விதமாக நம்முடைய அருமனை வட்டார இந்து சமயமும் இந்து கோவில் கூட்டமைப்பும் சேர்ந்து எழுச்சி விழாவாக நடத்துகிறது.
விழாவாக.
இது நம்முடைய பாரதம் செழிக்கவும் பாரதத்தினுடைய தலை சிறந்து ஓங்கவும் இது ஆண்டுதோறும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய ஆண்டுகளிலும் இதை விட சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி.
இன்று நடைபெறும் நாளை இங்கு 1000த்திற்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் வேடமணிந்து இந்த வருடம் கலாச்சார விழாவாக, கலாச்சார ஊர்வலமாக, சனாதனத்தை பாதுகாக்கும் விழாவாக நடத்தப் போவதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ. அருள்குமார்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.